திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர்.
ஞானசம்பந்தர்
திருஞான சம்பந்தர்
ஆளுடை பிள்ளை
திருதென்குரங்காடுதுறை அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு.
திரு தென் குரங்காடு துறை
இவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்லியிருக்காரு.
பண் இந்தளம்.
இந்த பாடல்கள்லாம் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். ஏன்னா அவங்களுக்கு வினையே வரக்கூடாது, அவங்கள நவகிரகங்களால் தொல்லக்க அவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதையெல்லாம் சிவபெருமான்கிட்ட ஆணையிட்டு பாடக்கூடியவர். அருமையான புரட்சி பாடகர். யாரையும் பழிக்க மாட்டார். அவ்வளோ ஒரு நல்ல குணம் படைத்த திருஞான சம்பந்தர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவர் தான் சின்ன வயசுக்காரரு.
முதல் சின்ன வயசு
அருமையான குழந்தை. சிவபெருமான் கேட்காமையே இவருக்கு எல்லாம் கொடுத்தாரு.
கொடுத்தாரு,
குழந்தை தாளம் போட்டு கை செவந்து போச்சேன்னு பொற்தாளம் கொடுத்தாரு.
கொடுத்தாரு. அதுக்கு ஓசை அம்மா
அந்த பொற்தாளத்தை அப்பா அவசரப்பட்டு கொடுத்துட்டாரேன்னு அம்மா ஓசை கொடுத்தாங்க.
ஓசை
அதுக்கப்புறம் குழந்தை நடந்து காலு வலிக்குமேன்னு சொல்லிட்டு அதுக்கு முத்து பல்லக்கு கொடுத்தாரு.
வலிக்குதுன்னு சொல்லி பென்சில் முத்து
வெயிலில் வராரேன்னு சொல்லிட்டு முத்து சிவிகை கொடுத்தாரு.
முத்து சிவிகை
அந்த பல்லக்கை தூக்கி போகிறதுக்கான பூதகண பூதகணங்களை கொடுத்தாரு.
அதனால அடியார்கள்
இந்த மாதிரி அவருக்கு கேட்காமையே ஞானசம்பந்தர் எதையும் கேட்டது கிடையாது. அவர் கேட்காமையே எல்லாம் அவர் தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்தவர். அப்பா கோயில் கட்டுறதுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் ஒருத்தர் கையில் சொல்லி அனுப்பிச்ச உடனே அந்த கோயில் கொடி மரத்துக்கும் கோயிலுக்குள்ளேயும் ரொம்ப தூ அந்த திருவாடுதுறையில் அருமையாக அந்த பலிபீடத்திலேயே கொண்டு வந்து பூதப்படையிலேயே முதற்படையான பூதப்படையை அனுப்பி பொற்கிழி கொடுக்குறாரு.
வந்து கேட்குறாரு.
பொற்கிழினா அது வந்து கிழின்றது துணி, அந்த முடிச்சு போடுற க ஒரு மூட்டை கட்டுற துணி. அந்த துணியை கிழினும் அதுக்குள்ளே இருக்கிற பொற்காசுகள் பொற்கிழின்னு அதை கொடுக்குறாரு.
எடுக்க எடுக்க
ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட ஒரு கிழியை கொடுக்குறாரு. அதை கொடுத்து அவங்கள அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்த்து வேண்டுவார்.
உள்ள போய் சாமியை பாரு,
அந்த மாதிரி எந்த வேலை எடுத்தாலும் ஃபாஸ்ட்டு, அப்படி சிட்டிக்க போகிற நேரத்தில் அப்படி ஒரு சுறுசுறுப்பு, அப்படி ஒரு ஆர்வம், அப்படி ஒரு அருமையான
பக்தி
திருஞான சம்பந்தர் நம்மளுக்கு இந்த பாடல்களெல்லாம் வழங்கியிருக்கிறாரு. அதை நாம் பாடுறதை கேட்டு பெருமைப்படணும்.
திருக்கடை
இதெல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறது. என்ன பண்ணுறது, ஒரு சிலது எவ்வளோதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணால் கூடமோ ஒரு சிலது படிக்கும்போது சிறு சிறு பிழைகள் வரதான் செய்யுது. என்ன பண்ணுறது, அந்த பிழைகள்லாம் பொறுத்துக்கணும். அடியார்கள் பிழை காணக்கூடாது. நாம் ஒன்றும் நக்கீரர் பரம்பரை இல்லை, குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கிறதுக்கு.
பேர் பேர் வாங்க
ஏன்னா மனித இயல்பு தவறு செய்யறது. திருத்தி திருத்தி தான் படிக்கணும், திருத்தணும் தான். அதுக்காகவே சொல்லுவார். ஒரு சொற்பொழிவில் ஒருத்தர் சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த திருவாசகத்தை படிப்பாராம் அவர்.
படியார் படிப்பார்.
அவர் படிக்கும்போது கண்ணில் தார தாரையாக தண்ணி ஊற்றுமா, தப்பு தப்பாக படிப்பாராம்.
எல்லாம் தப்பு படிப்பார்.
அப்போ சிவபெருமான் எதிரே இருக்கிற மாதிரியே அவருக்கு தோணுமா, படிப்பாராம்.
யாரு எதில் இருக்காரு நின்றுங்கிறார்.
அப்புறம் அவர் சொன்னாராம், எதிரில் இருக்கிறவர் இன்னொருத்தர் சொன்னாராம், ஏங்க நீங்கள் என்னங்க திருவாசகத்தை இவ்வளோ தப்பு தப்பாக படிக்கிறீங்க, இது மாதிரி படிக்காதீங்க, திருத்தி படிங்கன்னாராம்.
தப்பா படிக்கிறார்.
அப்புறம் இவருடைய கவனம் பூரா புக்கில் திருத்தி படித்தாராம். இவருக்கு கண்ணில் சாமி தெரியவே இல்லையாம்.
அந்த சாமி தெரியல, சாமி போயிட்டாரு.
அடக்கடவுளே அப்படின்னு எனக்கு இந்த தேவாரம் திருவாசகத்தை எடுத்தா நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். நான் புக்கு போய் கோயிலில் பாடும்போது புக்கு எங்கேயோ இருக்கும், நான் பாட்டுக்கு வேகமாக பாடுவேன். இங்கே நான் அப்படியே இந்த அந்த உள்ளூர போயிடுறேன், அந்த அவங்களோடையே போய் நின்றுடுறேன். என்னமோ நான் கூட ச ஞான சம்பந்தர் கூட நின்று பாடுற மாதிரியும் இந்த நால்வர் கூட நின்று பாடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் பெரிய இதுவாக நின்னுலாம் நினைக்காதீங்க, என்னுடைய உணர்வு அப்படி இருக்குது. நான் அப்படியே உள்ள ஐக்கியமாயிடுறேன். அதனால் எனக்கு ஒரு சிலது எனக்கு தெரிஞ்சு பிழைனும் போது திருத்திடுறேன். எவ்வளவோ ப தப்பாக பாடியிருந்தால் கூட திருத்திடுறேன். ஒரு சிலதை இது பண்ண முடியாமல் வந்துடும். அதெல்லாம் வந்து பொருட்படுத்தக்கூடாது. தெரியாமல் இருக்கிறவங்க போய் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா திருத்தி படிக்கட்டும், இதில் குறை ஒன்றும் இல்லை. இதில் இறைவனுடைய தொண்டு, இறை தொண்டில் குறை காணக்கூடாது. இது நாலு பேருக்கு போய் சேரணும், இதை அருமையாக அவங்களும் கேட்கணும், பாடணும், படிக்கணும். இது அவங்களுக்கு போய் சேர்ந்ததுன்ற பெருமையே எங்கள் அப்பா எனக்கு இட்ட பணி நல்லபடியாக நடக்குதுன்னு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு.
அபிராமி
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
திருஞான சம்பந்தர் தேவாரம் இரண்டாம் திருமுறை திருதென்குரங்காடுதுறை, பண் இந்தளம், பதிகை எண் முப்பத்தி ஐந்து.
இரண்டாம் திருமுறை
இது திரு ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் பாடுறோம். பரவ கெடும் வல்வினை பாரிடம் சூழ இரவில் புறங்காட்டு இடை நின்று எரியாடி அரவ சடை அந்தணன் மேய அழகார் குரவ பொழில் சூழ் குரங்காடு துறையே. விண்டார் புறம் மூன்றும் எரித்த விமலன் இரண்டு ஆர் புறங்காட்டு இடை நின்று எரியாடி வண்டு ஆர் கருமென் குழல் மங்கையோர் பாகம் கொண்டான் நகர் போல் குரங்காடு துறையே. நிறைவு இல் புறங்காட்டு இடை நேரிழையோடும் இறைவு இல் எரியான் மழு ஏந்தி நின்றாடி மறையின் ஒளிவானவர் தானவர் ஏத்தும் குறைவு இல்லவன் ஊர் குரங்காடு துறையே. விழிக்கும் நுதல் மேல் ஒரு வெண்பிறை சூடி தெளிக்கும் புறங்காட்டு இடை சேர்ந்து எரியாடி பழிக்கும் பரிசே பலி தேர்ந்தவன் ஊர் பொன் கொழிக்கும் புனல் சூழ் குரங்காடு துறையே. நீரு ஆர்த்தரு மேனியன் நெற்றி ஓர் கண்ணன் ஏறு ஆர் கொடி எம் இறை ஈண்டு எரியாடி ஆறு ஆர் சடை அந்தணன் ஆயிழையுள் ஓர் கூறான் நகர் போல் குரங்காடு துறையே. நளிரும் மலர் கொன்றையும் நாறு கரந்தை துளிரும் சுளவி சுடுகாட்டு எரியாடி மிளிரும் மரவு ஆர்த்தவன் மேவிய கோயில் குளிரும் புனல் சூழ் குரங்காடு துறையே. பழகும் வினை தீர்ப்பவன் பார்ப்பதியோடும் முழவும் குழல் மொந்தை முழங்க எரியாடும் அழகன் ஆயில் மூ இலைவேல் வலன் ஏந்தும் குழகன் நகர் போல் குரங்காடு துறையே.
வரை ஆர்த்து எடுத்த அவ்வரக்கன் வலி ஒல்க நிறை ஆர்வீரலால் நெறிந்திட்டவன் ஊர் ஆம்.
நெறி
கரை ஆர்ந்து இழி காவிரி கோலக்கரை மேல் குறையார் பொழில் சூழ் குரங்காடுதுறையே.
உரையார் மொழில் குரங்காடு
நெடியானோடு நான் முகனும் நினைவு ஒண்ணா படியாகிய பண்டங்கள் நின்று எரியாடி செடியார் தலை ஏந்தி செங்கன் வெல் ஏற்றின் கொடியான் நகர் போல் குரங்காடு துறையே.
நான் முகனும் படியகி பழங்கள் பண்டையறியாடி கொடியார் நகர் போல் குரங்காடு துறை
துவர் ஆடையர் வேடம் அலார் சமன் கையர் கவர்வாய்மொழி காதல் செய்தவன் ஊராம்.
அவன் கையர் கவர்வாய் மொழிகா யாதவாம் உமையார் மணி பொன் அகில் சந்தனம்
நவையார் மணி பொன் அகில் சந்தனம் உந்தி குவை ஆர்கரை சேர் குரங்காடு துறையே.
உமையார் குரங்காடு துறையே உள்ளார்
நல்லார் பயில் காழியுள் ஞான சம்பந்தன் கொள்ஏறு உடையான் குரங்காடு துறை மேல்.
குரங்காடு துறை மேல் சொல்லார் தமிழ் மாலை தொழுதேத்த வல்லாரவர் வானவரோடு உறைவாரே.
சொல்லார் தமிழ் மாலை பத்தும் தொழுது ஏத்த வல்லார் அவர் வானவரோடு உறைவாரே. நல்லார் பயில் காழியுள் ஞான சம்பந்தன் கொள்ஏறு உடையான் குரங்காடு துறை மேல்.
நல்லா பயில் கழியூர் சம்பந்தன் கொள்வேருடையான் குரங்காடு துறை மேல் சொல்லார் தமிழ் மாலை தொழுதேத்த வல்லவர் வல்லாரவர் அனவரோடு உரைவாரே.
சொல்லார் தமிழ் மாலை பத்தும் தொழுது ஏத்த வல்லார் அவர் வானவரோடு உறைவாரே. சொல்லார் தமிழ் மாலை பத்தும் தொழுது ஏத்த வல்லாரவர் வானவரோடுரைவாரே.
வல்லாரவர் வல்லவரோடு உரைவாரே.
இறைவன் ஆபத் சகாயர், அம்பாள் பவளக்கொடி அம்மை.
ஆபத் சகாயேஸ்வரர் பாலக்கொடி அம்மை
அருமையான பாடல் கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா?
திருச்சிற்றம்பலம்.
அப்படியே அந்த அந்த பாட்டோடைய உறவாடணும். இதில் குறை காண்றதுக்கு நேரமே கிடையாது.
அதில் போய்
ஒரு சில வார்த்தைகள்லாம் தப்பு தப்பாக போடுவாங்க. இது இங்கே படித்து பாருங்கன்னுவாங்க. நம்மள அதில் குறையே இருக்காது. ஏன்னா நம்ம சொல்ல போகிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை என்னன்றது அதில் நம்மளுக்கு அந்த கண்ணை மறைச்சி தெரியும். அந்த மாதிரி எனக்கு என் பெருமானும் எங்கள் அப்பனும் என்னுடைய ஞான சம்பந்தரும் தான் எனக்கு அந்த ஊரை வர வர்ணிக்கிறதும் அவர் எப்படியெல்லாம் இருக்கிறாருன்றது சொல்கிறது மேலேயுமே நான் போயிடுறேனே தவிர எனக்கு அப்படி நேர்ந்தாலும் அந்த புரியுறதில்ல. நல்ல முயற்சி பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் சேர்க்குறேன். இதில் நாம் இறை அன்பை தான் நம்ம பார்க்கணும், குறைய பார்க்கக்கூடாது. ஏன்னா நிறைவு தான் நல்லவங்களுக்கு அர்த்தம். நாம் குறை கூறி என்ன பண்ண போகிறோம்? எனக்கும் பாட தப்பாக பாடக்கூடாதுன்னு எனக்கும் தான் தெரியுது. என்ன செய்யறது, எங்கள் அப்பா என்னை அப்படி பண்ணுறாரு. அருமையான பாடல் பாருங்க. பழகும் வினை தீர்ப்பவன் பார்ப்பதியோடும் முழவும் குழல் மொந்தை முழங்க எரியாடும் அழகன் அயில் மூ இலைவேல் வளங் ஏந்தும் குழகன் நகர்போல் குரங்காடு துறையே அப்படின்னு அழகா ஒவ்வொரு வ ஒவ்வொரு வரியும் அப்படி தமிழை அப்படி கரைச்சி ஊற்றிருக்காரு.
அழகன் வேலவனே குரங்காடு துறையே.
இதை ரசிக்கிறத நம்ம பார்க்கறதா, இதை நம்ம குறைய பார்க்கறதா? குறைய பார்க்காதீங்க, பிழையெல்லாம் மன்னிச்சுக்குங்க, பொறுத்துக்குங்க. எம்பெருமானுடைய திருவருளையே பாருங்கள். இதெல்லாம் பாடினா நம்ம சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும் அப்படின்றத மட்டுமே நினைங்க. இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் போய் சேரணுன்றது தான் என்னுடைய ஆசை. நான் படித்து அனுபவிக்கிற இந்த தேவாரமும் திருவாசகம் எல்லார் காதுலையும் போய் சேரணும், எல்லாரும் அனுபவிக்கணும்.
திருப்புகழ்
திருப்புகழே தெரியாத என்ன திருப்புகழ் பாட வச்சார்.
திருப்புகழ் பாட வைக்கிறார்.
அப்புறம்தான் தெரியும் அவர் ஞானசம்பந்தர் போல பாடணும்னு கேட்டிருக்கார்.
பாடணும்
பாருங்க, ஞானசம்பந்தர் பாடல் பாடுறதே கஷ்டம்.
பாட பாட்டு
அந்த மாதிரி நான் தொடை பாடணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் கேட்டிருப்பார்.
அதே அருகிற முருகன் கேட்கிறார்.
இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க. பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.